இன்னைக்கு கூடாரவல்லி, அதுக்காக அக்கார அடிசல் பண்ணினேன். எப்படி பண்ணினேன்னு பார்க்கலாம் வாங்கோ. ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு பயத்தம்பருப்பு போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சம் பால் தண்ணி சேர்த்து அதை போட்டு நல்லா 4-5 விசில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் நல்லா குழைய வேகும். இந்த மீன் டைம் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு கரைச்சி கொதிக்க விட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். இன்றைக்கி புதுசாக எடுத்த வெண்ணெயிலேருந்து நெய்யும் காய்ச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, நல்லா குழைய வெந்திருக்கு. அதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு கரைச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்து கிளறணும் நல்லா. ஏற்கனவே கொஞ்சம் பாலில் குங்குமப்பூ சேர்த்து வச்சுருந்தேன். அப்புறம் ஏலக்காவும் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பொடிச்சிருக்கேன். ஏலக்காய் பொடியெல்லாம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் பாலை விட்டு கலந்துட்டேன். அப்புறம் குங்குமப்பூவையும் சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து அதில் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கோ, அக்கார வடிசல் ரெடி. 2 கப்பில் வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து பச்சைக்கல் பூரை சேர்த்துருக்கேன், ஒன்றில் சேர்க்கலை. ஏன்னா குழந்தைகள் வந்து எப்படி விரும்புவான்னு தெரியல. அதனால் பகவானுக்கு நைவேத்தியத்துக்கும் ரெடி ஆயாச்சு, நைவேத்தியம் பண்ணியாச்சு. எம்பெருமான் சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. எல்லோரும் வாங்கோ சாப்பிடலாம்.